ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் மதுரமங்கலம் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் டி கருணாநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட மதுரமங்கலம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட துணை ஆட்சியர், ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி, பவானி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி சுரளி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் மான எஸ் டி கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்து பேசினார். மேலும் இந்த முகாமில் பதினைந்துக்கும் மேற்பட்ட அரசு துறை அலுவலர்கள் பங்கேற்று கலைஞர் உரிமைத் தொகை, முதியோர் பென்ஷன் ஆகியவற்றுக்கு மனு கொடுத்து தீர்வு காணவும், இல்லம் தேடி மருத்துவம், கூட்டுறவு வங்கி கடன் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை பயன்படுத்திக் கொள்ள இம்முகாமை அனைவரும் பங்கேற்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த முகாமில் ஸ்ரீபெரும்புதூர் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் சிவபாதம், மாவட்ட கவுன்சிலர் சோகண்டி பால்ராஜ், ஒன்றிய கவுன்சிலர் சத்யா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் காந்தூர் ஊராட்சி விஜயா சீனிவாசன், சிங்கிலிபாடி ஊராட்சி கண்ணகி, கண்ணந்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா விஸ்வநாதன், மேல்மதுரமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சேதுராமன் உள்ளிட்ட ஐந்து கிராமங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்களும் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். மேலும் இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வாங்க, குத்துவிளக்கு ஏத்தணும். துண்டு போயிட்டு சொல்ல போறீங்க. அலுவலர்களை கிராமங்கள் தோறும் பதினெட்டு துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வேளாண்மைத்துறை, குடும்ப நலத்துறை, மின்சாரத்துறை, தொழிலாளர் தொடங்கி வைத்து அவங்க வேற எதுனா மீட்டிங் உரிமை தொகை வாங்க.
வாங்குதல், முதியோர் ஓய்வூதிய தொகை.
நம்ம தேடி போய் தாலுகா ஆஃபீஸுக்கு போனால் தாலுகா ஆஃபீஸ் விஏ பார்க்கணும், விஏ பார்க்கணும், ஆர்ஐ பார்க்கணும், ஆர்ஐ பார்க்கணும்னா எல்லாரும் பார்க்கணும், அங்கே போகணும். இப்போ எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஊரக வளர்ச்சி ஒரு வீடாக இருக்கிறவங்க எல்லா துறையும் ஒன்றும் கிடையாது, எல்லா எல்லா துறையும் இங்கே இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஒரு துறையும் இபி பாருங்க, இபியில் வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிறார். எதற்காக? மக்களை தேடி முதல்வர்னா அந்த இடத்துல வந்து அவங்களுடைய ஜேஏ வந்து உட்காந்துக்கிறார். அந்த நிர்வாகத்துக்கு இங்கே ஏதாவது குறை இருந்தால் அவர் இங்கே குறைய தீர்த்து வைப்பார். அந்த மாதிரி இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் பயன்பட வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தலைவர் ஆட்சி.
வார்டு உறுப்பினர்கள்.